அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் VJ. விடாமுயற்சி ஒரு கதை தான் கேட்க போறோம். அந்த பிரபல கோட்டலில் மற்ற மெடிக்கல் ரெப்களுடன் புதிதாக வந்து சேர்ந்த சாதனாவை வரவேற்றான் விக்னேஷ் சீனியர். அவனுக்கு இன்று பிறந்த நாள், அதுக்காகத்தான் இந்த லஞ்ச் பார்ட்டி. நாம் இதுவரை ஆண்கள் மெடிக்கல் ரெஃபரை தான் பார்த்திருப்போம். முதல் முதலில் ஒரு பெண் ரெப்பை வரவேற்கிறோம். இதில் நிறைய சவால்கள் இருப்பதை தெரிந்தும் துணிச்சலாக இந்த வேலையை எடுத்துக்கொண்ட சாதனாவை மீண்டும் நண்பர்கள் சார்பாக வரவேற்கிறேன். சாப்பிட்டு கொண்டிருந்த சாதனாவை பார்த்து, என்ன சாதனா, இன்னைக்கு சாயந்தரம் எந்த டாக்டரை பார்க்க போறீங்க என்றான் விக்னேஷ். இன்னைக்கு முதலில் டாக்டர் நரசிம்மனை தான் பார்க்க போறேன். அவர்தான் என் லிஸ்டில் முதல் நபர். மற்ற டாக்டர்கள் பிறகுதான். மற்ற எல்லோரும் குபீரென சிரித்தார்கள். ஏன் எல்லாரும் சிரிக்கிறீங்க? நீங்க இந்த வேலைக்கு வந்திருக்க கூடாது. ஏதோ ஆர்வம் மற்றும் குடும்ப சூழ்நிலை காரணமா வந்திருக்கேன்னு புரியுது. ஆனா இன்னையோட உன் கதை முடிஞ்சுது. எதுக்கும் நீ உன் கம்பெனி முதலாளிக்கு ராஜினாமா லெட்டர் தயாரா வச்சுக்கோ. சுரேஷ் கிண்டலடித்தான். இது கிண்டலா இல்லை அறிவுரையா புரியாமல் இருந்தாள் சாதனா. அனுபவம் உள்ள எங்களாலேயே அவரை ஒரு தடவை கூட பார்க்க முடியல. ஒவ்வொரு தடவையும் பார்க்க போனா கதவை திறக்காம திட்டுதான் வாங்கிட்டு வரோம். நீயும் அவரை பார்க்க முடியாது. அவர் சுபாவமே எந்த மெடிக்கல் ரெப் போனாலும் பார்க்க மாட்டான், கதவை திறக்க மாட்டான். வீடு அதோட கிளீனிங். ஒருவேளை திறந்தால் பெண்ணென்று கூட பார்க்காமல் உன்னை கடுமையான வார்த்தைகளால் திட்டுவான். அனாவசியமாக மூக்கு உடைப்பட போற சாதனா ஆளாளுக்கு சொல்லி கொண்டிருந்தார்கள். சரி சரி, அவங்க மூட கெடுத்து அவளை சாப்பிட விட முடியாம பண்ண வேண்டாம், பேசாம அந்த டாபிக் மறந்துட்டு சாப்பிடுங்க என்று விக்னேஷ் சொன்னதும் மற்றவர்கள் வாழை படம் பற்றியும் சில பேர் கொட்டுக்காளி படம் பற்றியும் அதில் உள்ள நிறைகுறைகளை பற்றி பேசவே எல்லோரும் சாதனா விஷயத்தை மறந்தபோது சாதனா மட்டும் எழுந்து நின்று, டியர் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நன்றாகவே தெரியும், ஒரு பெண் மருந்து விற்பனை பிரதிநிதியாக இருப்பது சவால்கள் நிறைந்தது. வாழ்க்கை பாதை மற்றும் வளர்ச்சி கொஞ்சம் கடினம்தான். முன்கூட்டிய சந்திப்புகள் மற்றும் தாமதமான அழைப்புகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் சமயத்தின் இரவு நேர அழைப்புகளும் போக வேண்டியிருக்கும். ஆனால் இந்த தடைகள் இருந்த போதிலும் மருத்துவ பிரதிநிதியாக என் வாழ்க்கையில் சிறந்து விளங்குவதற்கு நான் அசைக்க முடியாத உறுதி கொண்டுள்ளேன். நிச்சயம் ஜெயிப்பேன். என் பாஸ்கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். என் லிஸ்ட்ல இருக்கிற எல்லா டாக்டர்களையும் பார்ப்பேன். என்னால் முடியும். ஆர்டர் வாங்குவேன். நாங்க சொல்றத சொல்லிட்டோம், அப்புறம் உன் இஷ்டம். இதை நான் சலஞ்சலாக எடுக்கிறேன். இன்னும் 40 நாட்களுக்குள் நரசிம்மன் டாக்டரை பார்த்துவிட்டு ஆர்டர் வாங்கி 41வது நாள் நான் உங்களுக்கு லஞ்ச் கொடுக்கிறேன். ஓகே?
நல்லதுக்கு காலமில்லை என்று சொல்லிக்கொண்டே அவரவர்கள் கிளம்பி சென்றார்கள். நண்பர்கள் சொன்ன மாதிரி நரசிம்மன் கிளினிக்குக்கும் வீடு பழமையானது. அந்த பழமை தோற்றத்தில் இருந்த வீட்டின் மாடிப்படிகளை கடந்து ஹார்னிங் பெல்லை அழுத்திய போது திறக்காமல் யார் என்றா. நான் சாதனா, மெடிக்கல் ரெப், கம்பெனியின் பெயரை சொன்னா. நான் எந்த ரெஃபையும் பார்க்க விரும்புவதில்லை, நீங்க போகலாம். மறுவாரமும் இதே பதில். கதவு திறக்கப்படவில்லை. 4 வாரமும் இதே சோதனைதான். மற்ற நண்பர்கள் சொன்ன மாதிரி ஆகிவிடுமா? 5வது வாரம் அதிசயமாக கதவை திறந்தார். வெளியே வந்தவரை பார்த்தபோது நீண்ட உயரமானவர், வயது 60 இருக்கலாம். உள்ளே கூப்பிட்டா. மருத்துவ சம்பந்தமான புத்தகங்கள் நிறைய இருந்தன. ஏன் சாதனா, இந்த முறையும் நான் திறக்கவில்லை என்றால் என்ன செய்வாய்? அடுத்த வாரம் மீண்டும் வருவேன். டாக்டர் இப்படி சொன்னதோ அவர் சிரித்து விட்டார். குடும்பம் பற்றி கேட்டா. இதை பாரு, நான் பிராக்டிஸ் பண்ணி ரொம்ப நாளாச்சு. கடந்த 40 வருடமா ஒரே கம்பெனியில் தான் வாங்கி கொள்கிறேன். இப்போது முன்பு மாதிரி பிராக்டிஸ் பண்ணுவதில்லை. வாரத்தில் 3 நாள் தான். நீ தேவையில்லாமல் உன் நேரத்தை வேஸ்ட் பண்ணி வேண்டாம், நீ கிளம்பு. இல்ல சார், நான் ஒவ்வொரு வாரமும் வருவேன். ஏனென்றால் நான் என் கம்பெனிக்கு சத்தியம் செய்துள்ளேன். மிகவும் திறமை வாய்ந்த பெயர் பெற்ற டாக்டர் நரசிம்மன் அவர்களிடம் என் கம்பெனி ப்ராடக்ட்ஸ் பற்றி விரிவாக சொல்லி ஆர்டர் வாங்குவேன் என்று. அவர் கதவை மூடிவிட்டு அவளை போக சொன்னார். மீண்டும் அடுத்த வாரமும் போனபோது புன்முறுவலுடன் கதவை திறந்து, உள்ளே வா சாதனா, உன்னுடைய விடாமுயற்சி தான் என்னை கவர்ந்தது. இந்த சின்ன வயதில் உன் சகிப்புத்தன்மையை நான் ஸ்ரீ ராமானுஜர் செய்கையுடன் ஒப்பிடுகிறேன். 18 முறை திருவரங்கத்திலிருந்து தன் குரு நம்பி தரிசிக்க போனபோது திருக்கோஷ்டியூர் நம்பி கதவை திறக்காமல் இருந்துள்ளார். ஒவ்வொரு முறையும் ராமானுஜர் காடுகளின் வழியே இதே மாதிரி தான் நடந்து வந்துள்ளார். 18வது முறை கதவை திறந்தபோது அவர் பொறுமையை பாராட்டி தான் அவருக்கு ஒரு மந்திர போதித்து அந்த மந்திரத்தை ராமானுஜர் கேட்ட பின்பு கோபுரம் உச்சியிலிருந்து ஊர் மக்கள் அனைவருக்கும் சொன்னதால் எல்லோரும் சொர்க்கம் கிடைத்ததாம். இதில் பார்க்க வேண்டிய விஷயம் ராமானுஜரின் பொறுமை, விடாமுயற்சி காடுகளிலும் மேடுகளிலும் திருவரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூர் வந்தது. அவரை பிரமிக்க வைத்து நல்ல எண்ணத்தை உண்டு பண்ணியது. அதே உணர்வைத்தான் உன்னிடம் கண்டேன். என்னிடம் மட்டுமல்ல, என் ஸ்டூடெண்ட் ராகவனுடன் சொல்லி உள்ளேன். நீ போய் அவனை பாரு, அவன் உதவி செய்வான். நிறைய ஆர்டர் கொடுக்கவும் அவரை நமஸ்கரித்து டாக்டர் ராகவனை பார்க்க சென்றாள். எங்க டாக்டர் ரெஃபர் பண்ணினால் அந்த மருத்துவர்கள் நிச்சயம் 100% சரியாக இருக்கும் என்று நிறைய ஆர்டர் கொடுத்தான். இப்போது ராகவன் தொடர்பினால் மற்ற டாக்டர் மூலம் ஆர்டர்கள் நிறைய வர தொடங்கின. கமிஷன் காசும் மனசுக்கு திருப்தி கொடுத்தது. சரியாக 41வது நாள் சாதனா சொன்ன மாதிரி மற்ற ரெஃப்களையும் வர சொல்லியிருந்தாள். ஸ்பெஷல் லஞ்ச் கொடுத்தாள். விக்னேஷ் சாதனாவின் சாதனை மிகவும் பெருமையா இருக்கு. விடாமுயற்சி, தன்னம்பிக்கை நிறைந்த சாதனா நிஜமாகவே சாதனை பெண் தான். இப்போதெல்லாம் எனக்கு டாக்டர் நரசிம்மன் நட்பு மூலம் அவருடைய நண்பர்கள் நிறைய ஆர்டர்கள் கொடுக்க ஆரம்பித்துள்ளார்கள். உங்க வாழ்க்கையில் இது மாதிரி கதவுகள் திறக்கப்படாமல் தன்னம்பிக்கை குலைந்து உங்களை மன நிம்மதி இழக்க செய்யும். விடாது தட்டுங்கள், என்றாவது ஒரு நாள் அதிர்ஷ்ட கதவு நிச்சயமாக திறக்கும்.
அன்று நீங்கள் பேசிய பேச்சுதான் என்னை இந்த அளவுக்கு உயர்த்தியுள்ளது. எல்லோருக்கும் நன்றி என்றாள் சாதனா.